So இந்த செஷனில் ஒரு விர்ச்சுவல் மிஷினில் Windows Server 2022 installation எப்படின்னு பார்க்கலாம். ஸோ ஆல்ரெடி இந்த மாதிரி பூட் ஃப்ரம் சிடின்னு வரும், என்ட்ரு கொடுத்துக்கோங்க. ஆல்ரெடி இதில் நான் வந்து சிடி டிவிடி மவுண்ட் பண்ணிட்டேன். சிடி டிவிடி மவுண்ட் பண்ணதுக்கப்புறமா பூட் ஃப்ரம் சிடி டிவிடின்னு வரும். அதை நீங்கள் வந்து என்டர் கொடுத்தீங்க அப்படின்னா OS வந்து லோட் ஆகும். ஸோ இங்கிலீஷ், யுனைடெட் ஸ்டேட்ஸ் இது எல்லாமே சேஞ்ச் பண்ண வேண்டாம். லாங்குவேஜ், டைம் எதுவுமே சேஞ்ச் பண்ண வேண்டாம். நெக்ஸ்ட் கொடுத்துக்கோங்க. இன்ஸ்டால் now கொடுத்துக்கோங்க. எடிஷன் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், டேட்டா சென்டர் எடிஷன் தான் நீங்கள் வந்து யூஸ் பண்ணணும். அதுவும் டேட்டா சென்டர் எடிஷனில் டெஸ்க்டாப் எக்ஸ்பீரியன்ஸ் தான் யூஸ் பண்ணணும். நீங்கள் டெஸ்க்டாப் எக்ஸ்பீரியன்ஸ் யூஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களால் GUI mouse use பண்ண முடியும். இந்த எடிஷனை நீங்கள் சூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கமாண்ட் லைன் தான் ஒர்க் ஆகும். அதனால் இதை மட்டும் சூஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் கொடுங்க. Then terms and conditions accept பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு அப்கிரேட் கஸ்டம். இப்போ நீங்கள் 2012 இருக்குது இல்லை 2016 இருக்குது, அதுலேருந்து அப்கிரேட் பண்ணணும் அப்படின்னா we can go for the upgrade. Custom அப்படின்னா நான் வந்து புதுசாக இன்ஸ்டால் பண்ண போகிறேன், அதான் கஸ்டம் கொடுக்குறேன். இப்போ நம்ம 60 GB hard disk வந்து அலோகேட் பண்ணியிருக்கோம். அந்த 60 GBயை அப்படியே சி டிரைவாக கொண்டு போயிடலாம். ஸோ அதை அப்படியே நியூ அப்படின்னு கொடுத்தீங்கன்னா, அப்ளை கொடுத்தீங்கன்னா ஓகே கேட்கும். தென் 60 GB hard disk வந்து சி டிரைவும் அலோகேட் ஆயிரும். அதை சூஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் கொடுத்தீங்க அப்படின்னா இப்போ சி டிரைவில் OS வந்து இன்ஸ்டால் ஆகிக்கிட்டு இருக்கு. சரிங்களா? இப்போ அந்த ISO image ஃபைலில் இருந்து OS file copy ஆகிக்கிட்டு இருக்கு சி டிரைவுக்கு. இது 100% முடிஞ்ச உடனேயும் நமக்கு இன்ஸ்டலேஷன் ஒரு ரீஸ்டார்ட் ஆகும். ரீஸ்டார்ட் ஆகும், முடிஞ்சிடும் இன்ஸ்டலேஷன். ஸோ 100% முடிஞ்சிருச்சு. 100% முடிஞ்சதுக்கப்புறமா இன்ஸ்டால் ஃபீச்சர்ஸ், இன்ஸ்டால் அப்டேட் வரும். தென் அதுக்கடுத்து ஒரு ரீஸ்டார்ட் ஆகும்.
Hello sir.
சொல்லுங்கள்.
Hello sir, இந்த 8 GB ரேம்ல நம்ம 6 GB 2 GB எடுத்துக்கிட்டோம்னா மீதி 2 GB தான் நான் நார்மல் விண்டோஸ் 11க்கு ஒர்க் ஆகுமா சார்? இல்லை
இல்லை 4 GB கொடுத்துக்கலாம் நீங்கள். ஸோ இப்போ OS installation முடிஞ்சு ரீஸ்டார்ட் ஆயிடுச்சு. பாஸ்வேர்டு வந்து மேண்டட்ரி பாஸ்வேர்டு கொடுக்கணும்.
OS install ஆயிடுச்சு. Okay, so now we have successfully installed Windows Server 2022. So the screen சின்னதாக தெரியுது. நீங்கள் VM tool install, இந்த ஒர்க் ஸ்டேஷனில் VM tool install பண்ணிங்கன்னா அந்த மாதிரி ஸ்க்ரீன் வந்து பெருசாக ஆயிரும். இன்ஸ்டால் பண்ணிடலாமா? இதில் இன்ஸ்டால் VMware tool கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி VM tool வந்து மவுண்ட் ஆகும். இது டபுள் கிளிக் பண்ணிட்டு VM tool install பண்ணிடணும். ஸோ நீங்கள் ஒரு விர்ச்சுவல் மிஷின் போடுறீங்க அப்படின்னா இது மேண்டட்ரி. VM tool install பண்ணுறது வந்து மேண்டட்ரி. நீங்கள் ஒரு ஃபிசிக்கல் மிஷினில் பண்ணுறீங்கன்னா VM tool தேவை கிடையாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து விர்ச்சுவல் மிஷினில் விண்டோஸ் சர்வர் இன்ஸ்டால் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த VM tool installation mandatory. நீங்கள் ஒரு ஃபிசிக்கல் சர்வரில், ஒரு டெல் HP சர்வரில் நீங்கள் OS install பண்ணுறீங்கன்னா இது தேவை கிடையாது. ஸோ நம்ம வந்து இப்போ இதை லேபில் வந்து VM setup தான் போட்டிருக்கோம். ஸோ VM tool install பண்ணதுக்கப்புறம் ரீஸ்டார்ட் பண்ணணும். ரீஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் ரெசல்யூஷன்லாம் பக்காவாக வந்துடும். ரெசல்யூஷன், டிரைவர்ஸ் எல்லாமே பக்காவாக எடுத்துக்கும். இப்போ லாகின் பண்ணுறோம். Okay, so now we have logged in the server.